கெருகம்பாக்கம் நாடார் சங்கம் சார்பில் நீர்மோர் பந்தலை சங்க தலைவர் டி உதயகுமார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் NR Dhanapal திறந்து வைத்தார். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைத் தலைவர் ஆ முத்துக்குமார், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகாமீலான சங்க தலைவர் we Anandaraj, Tamil Nadu Nadar சங்க தலைவர் ஜே முத்து ரமேஷ், நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மின்னல் ஹெச் ஸ்டீபன். நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி மாநில செயலாளர் MVM Rameshkumar, மாநில பொருளாளர் துறையூர் பி பிரபாகரன், தலைமை நிலைய செயலாளர் ஆர் சிவகுமார், மாநில செய்தி தொடர்பாளர் ஜி சந்தானம், சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் எம் வைகுண்டராஜா, தி நகர் ரமேஷ் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னதாக சங்க செயலாளர் ஆர் பாலமுருகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிறைவில் பொருளாளர் எம் சுப்பிரமணியன் நன்றி கூறினார்.